Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான ரோட்டு கடையில் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சட்னி செய்ய போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, ஊத்தாப்பத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று எடுத்து கட் பண்ணி பொடிசாக வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒன்று 4 எடுத்து உரிச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பீஸ் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று, 3 காஷ்மீரி மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் இதை போட்டாச்சு. அடுத்து வந்து மல்லித்தழை வந்து கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். இப்போ போட்டாச்சு. அடுத்து வந்து தக்காளி வந்து ஒரு 3 நாட்டு தக்காளி எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, 3/4 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்ச பிறகு இந்த மாதிரி இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கிருவோம். நல்லெண்ணெய் ஒரு 2 குழிக்கரண்டி விட்டுக்கிருவோம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், மிளகாய் வத்தல் ஒன்று கிள்ளி போட்டிருக்கேன். போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், தனி மிளகாய்த்தூள். அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி கலந்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சா அந்த பேஸ்ட்டையெல்லாம் இதில் விட்டுக்கிருவோம். விட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியையும் ஊற்றிட்டு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்தளவு விட்டுட்டு நல்லா கிண்டிக்கிருவோம். இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு ஒரு கொதி வந்த பிறகு இந்த மாதிரி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு வந்து நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இப்போ 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி அந்த மசாலாலாம் நல்லா வாடை போய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஊட ஊட 2-3 தடவை நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் சட்னி வந்து கெடாமல் இருக்கும். 2-3 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து அதை எடுத்து கிண்ணத்தில் ஊற்றியாச்சு. KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அருமையான சட்னி. இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடைகளெல்லாம் இந்த சட்னி செய்வாங்க. Thank you for வாட்சிங்.